என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவராக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜாபுகளை பெரிய ஒரு பொருட்டாக நினைக்காத ஒரு சூழலில் புர்கா அணிந்து அந்த புர்காக்கான சாலுகளை தலையில் போடாமல் தோள்களில் போட்டு அது ஒரு ஃபேஷனாக நடக்கக்கூடிய இந்த காலத்திலே பெண்ணாடையை மறந்து ஆணாடைக்குள் புகுந்து ஆனா பெண்ணா என்ற ஒரு விஷயம் தெரியாமல் feminism பேசக்கூடிய இந்த காலத்திலே இந்த சமூகத்திற்கான ஒரு அழுத்தமான ஒரு விஷயத்தை 2-3 நாட்களுக்கு முன்னால் செய்தித்தாளில் படித்தது. நம்முடைய பெண்கள் எல்லாம் அவருடைய காதுகளை கொஞ்சம் கூர்மையாக்கி கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான செய்திதான் என்னுடைய ஜும்ஆவுடைய பயான். கடந்த 15ஆம் தேதி பீகாருடைய பாட்னா அங்க வச்சு அரசு பணி நியமனத்திற்கான ஆணையத்தை பீகாரின் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் அதற்குண்டான சான்றிதழ்களை கொடுத்தார். இந்த சான்றிதழை கொடுக்கின்ற பொழுது ஒரு ஆயுஷ் மருத்துவர், அதாவது ஆயுர்வேதிக்குடைய மருத்துவர், ஒரு பெண் மருத்துவருடைய பணி நியமன ஆணையை கொடுக்கின்ற பொழுது அந்த பெண் ஹிஜாபோடு இருந்த பொழுது அந்த ஹிஜாபை தன்னுடைய கரங்களால் கழட்டி விட்டார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்தியா முழுவதும் பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாகி ஆர்ப்பாட்டங்கள் கொல்கத்தாவில் எல்லாம் நேற்றைய தினம் எல்லா மதத்தினரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம் என்று. சரி, இது இங்கு சொல்வதோடைய நோக்கம் என்ன? இது ஏன் சொல்ல வேண்டும்? எதற்காக இதை பற்றி பேச வேண்டும்? இன்றைய சூழலில் நம் மார்க்கத்தின் மீது பற்றுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் பள்ளிவாசலின் பக்கம் விரைந்து வரக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் மார்க்கத்தின் ஒரு அசல். ஆனா இன்னைக்கு ரொம்ப தாமதமாக வருவது, இந்த பள்ளிக்கு இமாம் ஹுத்துபா மேலே ஏறிட்டா அவன் போலாம், ஹுத்துபால இருந்து இறங்கினா கீழே போலாம் அப்படின்னு நிலைக்குள்ள இருக்கிறோம். ஆனா நம்ம இங்க பல பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இமாம் ஹுத்துபா ஏறுகின்ற பொழுது வரலாம், அல்லது ஹுத்துபால இருந்து இறங்கினதுக்கு பின்னாடி வரலாம் அப்படின்னு சொல்லி தீனுடைய விஷயத்தில் பிற்போக்குத்தனமாக பின்னோக்கி செல்லக்கூடிய இந்த சூழலில் இது நடந்த ஒரு பெரிய நிகழ்வு. இது அந்த பெண் ஹிஜாபோடு பணியை அரசு பணியினுடைய நியமன ஆணையை வாங்குகின்ற பொழுது மாநிலத்தினுடைய முதல்வர் அந்த பெண்ணுடைய முகத்தை பிடித்திருக்கின்றார். இது பெரிய சர்ச்சையாகிறது. அதற்கு பின்னால் அந்த பெண் எடுத்த முடிவு இருக்கிறார்.
நுஸ்ரத் பர்வீன் என்கின்ற அந்த மருத்துவர் எடுத்த முடிவு, என் மார்க்கத்தை விட்டு விட்டுதான் நான் அரசான அரசு துறைக்குள் இருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட இது எனக்கு தேவையில்லை என்று வெளிப்படையாக அறிவித்துவிட்டு நாளை மருத்துவராக பணியேற்கக்கூடிய அந்த பெண்மணி எனக்கு அப்படிப்பட்ட இதே தேவையில்லை என்று தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய சொந்த ஊரான கொல்கத்தாவுக்கு அந்த பெண் சென்று விட்டார் என்பதுதான். ஹிஜாப் இஸ்லாத்தின் அடையாளம். ஹிஜாப் இஸ்லாமிய பெண்களுக்கு உண்டான தனி அடையாளம். அது அதை நாசம் செய்யும் விதமாக செய்த அந்த முதல்வருக்கு அந்த பெண் கொடுத்த பதிலடி பேச்சால் அல்ல, உன் பதவி என் இதற்கு சமம் என்று தூக்கி எறிந்து விட்டு சென்றதுதான். என் மார்க்கம் தான் எனக்கு முக்கியம். என் மார்க்கத்தோடு என் மார்க்கத்தின் பிடியில் இருந்தால்தான் நான் பெண்ணாக இருக்க முடியும். ஏன்னா அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டான், மார்க்கத்தோடு இருந்தால்தான் அது சிறப்பு. ஆனா இன்னைக்கு மார்க்கத்தை விட பிற எல்லா விஷயத்திற்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்துட்டோம். ஆனால் இந்த நிலையில் கூட ஒரு பெண்மணி நுஸ்ரத் பர்வீன் என்கின்ற அந்த பெண்மணி எடுத்த விஷயம் வரவேற்கத்தக்க விஷயம். ஹிஜாபை கழட்டி விட்டு நீ என்னது ஹிஜாபை கழட்டி விட்டு பணி நியமன ஆணை வாங்கு என்று முதல்வர் சொன்ன பொழுது உன் பதவியை எனக்கு தேவையில்லை என்று தூக்கி எறிவது எவ்வளவு பெரிய சாமர்த்தியமான விஷயம். தீனுடைய பற்று இருந்தால் மட்டும்தான் முடியும், சும்மாலாம் வந்துடாது, சும்மாலாம் வந்துடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம படிப்புகளுக்காக நம்மளுடைய ஹிஜாபுகளை துரத்துகிறோம். வெளியே வேலைக்கு செல்கின்ற பொழுது இங்கிருந்து போகின்ற பொழுது இது பண்ணிட்டு வேலைக்கு போய் உட்கார்ந்ததுக்கு பின்னால் ஹிஜாபுகளை கட்டி வச்சிடறோம். அந்த சூழல தான் ஓடிட்டு இருக்குது. அரசியல் கட்சிகளை இன்னைக்கு பரவலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஹிஜாப் இல்லாத ஒரு சூழல். இது போலதான் இன்றைய இஸ்லாமிய பெண்களுடைய அவலங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்போ தீன் எங்கு இருக்கும் என்று சொன்னா பதவியா தி மார்க்கமா என்றால் என் மார்க்கம் தான் எனக்கு முக்கியம் என்று அந்த பெண்மணி எடுத்தது. அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சிறப்பாக்கி விட்டோம். அல்லாஹ் அந்த பெண்மணியுடைய அந்தஸ்தை உயர்வானதாக ஆக்கிவிட்டோம். அப்போ இப்படி இருப்பதுதான் இஸ்லாம் சொல்லித் தருவது. மார்க்கத்தின் மீது பிடியோடு இருப்பதுதான் அசல். மார்க்கத்தை விட்டு விட்டு வேற எதற்கும் முன்னிலை கொடுப்பது என்பது அசல் அல்ல. அது மார்க்கத்தின் மீது நமக்கு இந்த இஸ்லாத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னா நாம் எது வேணாலும் தூக்கி எறிய வேண்டும். அதுதான் மார்க்கத்தின் பிடிப்பின் அசல். அப்போ அந்த பெண்மணி அப்படி இருந்தது. இன்று அந்த பெண்மணி பதவி தூக்கி எறிந்ததுக்கு பின்னாடி எல்லோரும் அந்த பெண்மணிக்காக குரல் கொடுக்கிறார்கள். கொல்கத்தாவில் நேற்று பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடந்து நிதிஷ்குமாருக்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சாரம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இங்க நாம் சொல்ல வருவது என்னவென்றால், ஹிஜாப் அதை கடைபிடிக்க வேண்டும். இந்த வரலாற்றை பல பெண்கள் உங்களுடைய நீங்களே கேள்வி கற்றுக் கொள்ளுங்கள், நாம் ஹிஜாபை எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
ஹிஜாபை எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு சாதாரண ஒரு வேலைக்கு போறது நம்ம என்ன பண்றோம்? அதுக்கு நம்ம ஹிஜாபுகளை தூக்கி எறிந்துட்டு இருக்கிறோம். ஹிஜாபுகளை போடுவது கிடையாது. ஆனால் அரசு துறைக்குள் இஸ்லாமியர்கள் செல்வது அவ்வளவு எளிதான விஷயமா? அவ்வளவு எளிதான விஷயமா? இஸ்லாமியர்கள், அது ஒரு இஸ்லாமிய பெண் அரசு துறைக்குள் செல்வது என்பது சாதாரணப்பட்ட விஷயமா? ஆனால் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையை ஒரு பெண் தூக்கி எறிந்திருக்கிறாள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை மார்க்கப்பற்று என்றுதான் சொல்ல வேண்டும். என் மார்க்கம் எனக்கு பெரிது, என் மார்க்கம் எனக்கு பெரியது, வேற எதுவுமே எனக்கு பெருசு கிடையாது. உலகத்தில் வேற எதுவுமே பெருசு கிடையாது. இன்னொரு வரலாற்று நிகழ்வையும் இங்கு நான் வைக்கலாம் என்று இருக்கிறேன். 2011 டைம் மாத இதழ், பிரபலமான டைம்ஸ் மாத இதழினுடைய அந்த வருஷத்திற்கான சிறந்த பெண்மணிக்கான விருதை யமன் நாட்டை சார்ந்த தவக்குல் என்கின்ற ஒரு பெண்மணிக்கு கொடுக்கிறார்கள். 2011 அறிவியல் துறையில் சாதித்ததற்காக 2011 சிறந்த பெண்மணி என்று அந்த தவக்குல், யமன் நாட்டை சார்ந்த தவக்குல் என்ற பெண்மணிக்கு அதை கொடுக்கிறார்கள். அந்த பெண்மணியும் அதை வாங்குவதற்கு செல்கிறார். சுத்தி எங்கும் பெரும் பெரும் அறிஞர்கள், அறிவியல் சார்ந்தவர்கள், பெரிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த சபையில் அந்த பெண்மணி ஹிஜாபோடு சென்று அந்த விருதினை வாங்கினார். இது ஹிஜாபோடு சென்று வாங்கியதை விட இன்னொரு பற்றி என்ன தெரியுங்களா? அப்ப அந்த பெண்மணி விருதை வாங்கி கீழே வருகின்ற பொழுது செய்தியாளர்கள், ஊடகவியாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் ஹிஜாபோடு இருப்பது உங்கள் அறிவை மழுங்கடிப்பதை போல இல்லையா? நீங்க ஹிஜாபோடு சென்று விருதை வாங்குறீங்க, அறிவியல்ல நீங்க இருக்கிறீங்க, அறிவியல் துறைக்குள்ள இருக்கிறீங்க, உங்களுடைய அந்த சிந்திக்கக்கூடிய திறனை உங்களுக்கு ஹிஜாபு கட்டுப்படுத்துவது இல்லையா என்று கேள்வி வைக்கிறார்கள். நாம் அதெல்லாம் என்ன பண்ணியிருப்போம்? கோவப்பட்டிருப்போம், ஆதங்கப்பட்டிருப்போம். அந்த பெண்மணி வைத்த பதில் என்ன தெரியுமா? மனிதன், ஆதி மனிதன், முதல் மனிதன் எப்படி பிறந்தான், எப்படி இருந்தாங்க? பண்டைய காலங்கள்ல வரலாற்று மூடி நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கின்ற பொழுது ஆதி மனிதன் எப்படி இருந்தான்? நிர்வாணமாகத்தான் இருந்தான். ஆதி மனிதன் நிர்வாணமாகத்தான் இருந்தான். ஆடை இல்லாமல் தான் ஆதி மனிதன் இருந்தான். ஆனால் அவனுடைய அறிவு பெருக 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 அவன் ஆடையை பெருசாக்கிக் கொண்டே இருந்தான், ஆடையை முழுமையாக்கிக் கொண்டே இருந்தான். அறிவு பெருக பெருகதான் ஆடைகள் பெரிதானது. முழுமையாக மறைக்க வேண்டும் என்ற எண்ணம் அறிவு பெறுகின்ற பொழுதுதான் மனிதனுக்கு வந்தது. அப்போ அறிவு பெருக்கத்தை என் மார்க்கம் எனக்கு கற்றுத் தந்திருக்கிறது. என் மார்க்கம் அறிவார்ந்த மார்க்கம். என் மார்க்கம் எனக்கு சொல்லி தந்த விஷயம், நான் அறிவாளியாக இருப்பதற்குண்டான ஆடையை நான் அணிந்து வந்திருக்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்னார். ஹிஜாப் என்பது சாதாரணமானது அல்ல, சாதாரணமானது அல்ல. அறிவு பெரிய சபையில் 2011 நீங்கள் சென்று நீங்கள் இணையதளங்களில் நீங்கள் அதை சர்ச் செய்து பார்க்கலாம். 2011 பெரிய உயரிய விருது அந்த பெண் தவக்குலுக்கு. அந்த விருது மட்டுமல்ல, 2011 நோபல் பரிசு அந்த வழங்குறாங்கல்ல, அந்த பட்டியலில் கூட அந்த பெண்ணுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது, அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று.
அவ்வளவு சிறந்த ஆராய்ச்சியாளர். ஆனால் அந்த பெண் ஹிஜாபோடு ஏன் இருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, என் மார்க்கம், என் மார்க்கம் அறிவார்ந்த மார்க்கம், அறிவான மார்க்கம், அதனால் நான் ஹிஜாபோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய உன்னதமான விஷயம். அப்போ எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் மார்க்கத்தை விடாத இந்த பெண்களுடைய நிலைகள் எல்லாம் எனக்கு கேள்விப்படுகின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது ஒரு வரலாற்று நிகழ்வுகளை சொல்ல வேண்டும். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா பக்கத்தில் இருந்த சஹாபியிட்ட சொன்னாங்க, சொர்க்கத்தின் பெண் நடந்து செல்கிறாள் என்று சொன்னாங்க. அப்ப அங்க இருந்தவங்க சொன்னாங்க, சொர்க்கத்தின் பெண்ணா, இந்த பெண் சொர்க்கத்தின் பெண்ணா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அப்பாஸ் அவர்கள் சொன்னாங்க, ஆமா இந்த பெண் தான் சொர்க்கத்தின் பெண். அப்படியா, இப்படி என்ன அமல் செய்தார்கள் அப்படின்னு கேட்கின்ற பொழுது அதற்கு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கின்ற பொழுது இந்த பெண்மணி வந்தார்கள். வந்து நாயகத்திடம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. நான் ஏதாவது வேலைகள் செய்கின்ற பொழுது எனக்கு வலிப்பு நோய் வந்து நான் கீழே விழுந்து விடுகிறேன். அந்த வலிப்பு நோய் எனக்கு அதிகமாக இருப்பதின் காரணமாக நான் கடைத்தெருகளிலே எங்கேயாவது ஒரு பக்கம் வலிப்பு நோய் வந்து விழுந்து விடுகிறேன். விழுந்து விடுவதன் காரணமாக என் ஆடைகள் விலகி விடுகிறது, என் ஆடைகள் விலகி விடுகிறது. அதற்காக எனக்கு இந்த நோய் இல்லாமல் இருப்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்டார்கள். கருப்பினத்தை சார்ந்த ஒரு பெண்மணி கேட்டார்கள், என் ஆடை விலகி விடுகிறது, அதனால் இந்த நோய் இல்லாமல் இருப்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த நோயை பொருந்திக் கொண்டீர்கள் என்றால் உயர்ந்த சொர்க்கம் உங்களுக்கு உண்டு. நான் துஆ செய்கிறேன், நான் துஆ செய்தால் அல்லாஹ் தஆலா இந்த நோயை நிச்சயம் உங்களுக்கு ஷிஃபாவாக்கி கொடுப்பான், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த நோயை பொருந்திக் கொண்டீர்கள் என்றால் உயர்ந்த சொர்க்கம் உங்களுக்கு உண்டு, ஏன் அல்லாஹ் கொடுத்தது, அதை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அப்ப அந்த பெண்மணி கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? நாயகமே, நான் இந்த நோயை பொருந்திக் கொள்கிறேன். ஏன்னா சோனம் போன்றது நம்மளுடைய ஆசை, நம்ம ஆசையாக மட்டும்தான் வச்சிருக்கிறோம். ஆனா அதற்கு உண்டான விஷயங்களுக்குள் நம்ம செல்வதே கிடையாது, விஷயங்களுக்குள்ள செல்வதே கிடையாது. அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் என் நோயை பொருந்திக் கொள்கிறேன் நாயகமே, ஆனால் எனக்காக நீங்கள் இன்னொரு துவாவை செய்ய வேண்டும், எனக்காக நீங்கள் இன்னொரு துவாவை செய்ய வேண்டும். என்ன துவா தெரியுமா? நான் வலிப்பு நோய் வந்து கீழே விழுகின்ற பொழுது என்னுடைய ஆடைகள் விலகி விடுகிறது, என் ஆடைகள் விலகாமல் இருப்பதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள் நாயகமே என்றார். என் ஆடைகள் விலகாமல் இருப்பதற்கு நீங்கள் துவா செய்ய வேண்டும் நாயகமே என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த பெண்ணுக்கு வலிப்பு நோய் வந்து கீழே இருந்தாலும் ஆடை விலகாமல் இருந்தது என்பது வரலாற்று செல்லும் செய்தி. சரி, ஏன் இதோடு இதை சொல்ல வேண்டும் என்றால், நோயை பொருந்திக் கொள்கிறேன், என் ரப்பு கொடுத்ததை நான் பொருந்திக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் சுவனவாதி என்று அந்த பெண்மணி சென்றிருக்கலாம். ஆனால் அந்த பெண் சொன்ன அடுத்த வார்த்தை என்ன? என் ஆடை விலகி விடுகிறது, அது விலகாமல் இருப்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் நாயகமே என்று சொன்னார்கள் அல்லவா?
அப்ப எவ்வளவு தூரம் ஈமான்! ஆனால் இன்று சர்வசாதாரணமாக ஆடை குறைப்பு, ஆடைகள் மாற்றம், ஹிஜாபுக்கு எதிரான புரட்சி, ஹிஜாபுக்கு எதிரான செயல்கள், ஹிஜாபை அணிந்தும் அணியாததை போல இறுக்கமான ஹிஜாபுகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்து நாள் இப்படி ஒரு கூட்டம் வரும், ஆடை அணிந்தும் அணியாததை போல் இருப்பார்கள் என்றார்கள். அது கியாமத்துடைய அறிகுறி. அப்ப அந்த சூழல்ல ஓடிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஹிஜாபுகள் கூட இறுக்கமான ஹிஜாபுகளோடு இன்று நம்முடைய பெண்கள், தலையில் துணியே இல்லாத பெண்கள், நான் வார வாரம் சொல்கிறேன், தயவு செய்து குறைந்தபட்சம் உங்கள் தலையிலாவது உங்கள் துணியை போட்டுக் கொள்ளுங்கள் என்று. உங்கள் தலையிலாவது துணியை போட்டுக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்கிறேன். காரணம், ஒரு பெண்ணை நரகத்துக்கு அழைத்து செல்லும் காரியங்களில் உச்சிந்தலை முடியை பிற ஆண்களுக்கு காட்டுவதன் விளைவாக அந்த பெண் நரகத்துக்கு போறார் என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப குறைந்தபட்சம் உங்களுடைய தலைக்காவது நீங்கள் துணியை போட்டுக் கொள்ளுங்கள், கண்ணியமான முறையில் இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். ஆனா நம்முடைய பெண்கள் நிறைய பேர் அதை கேட்பதே இல்லை. அதை ஒரு கடினமான சூழலாக நினைக்கிறோம். ஆனால் இங்கு நமக்கு கண்களுக்கு முன்னால் பெரிய பதவிகளும் பட்டங்களும் வந்ததற்கு பின்னால் என் மார்க்கம் தான் எனக்கு பெருசு என்று அதை தூக்கி வீசக்கூடிய பெண்களை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹ் அந்த பெண்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் கொடுக்குவானாக. அப்போ நாம் அதை போல் மாற வேண்டும். இஸ்லாமா, உலகமா, பதவியா, பணமா என்றால் நாம் எடுத்து வைக்கக்கூடிய முறை எதுவாகத்தான் இருக்க வேண்டும்? மார்க்கம், இஸ்லாம் தான். ஏன்னா அந்த பெண்மணி சொன்னதை போல, தவக்குள் என்றால் பெண்மணி சொன்னதை போல அறிவார்ந்த சமூகம் இது, அறிவார்ந்த சமூகம் இது. எல்லா விஷயத்தையும் பகுப்பாய்வு செய்து இதை நீங்கள் பின்பற்றுங்கள், நல்ல மனிதர்களாக வாழ்வீர்கள் என்கின்ற விஷயத்தை சொல்லித் தந்த மார்க்கம் இஸ்லாம். எல்லா விஷயத்தையும் நம்ம போய் எது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லித்தரல, மார்க்கத்தை விளங்கி கொண்டாலே போதும், எது நல்லது கெட்டது நமக்கு தெரிஞ்சிடும். முழுமையாக மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். மார்க்கம் சொன்னதின் பிரகாரம் நடந்தா ஏழையாக இருந்தாலும் ஒன்றுமில்லை இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நிம்மதியை அவர்களுக்கு கொடுத்திருப்பான், நிம்மதியை கொடுத்திருப்பான், மனராகத்தை கொடுத்திருப்பான். ஏன்னா இங்க பல நபர்கள் செய்வது என்னது, மன நிம்மதியை தேடிதான் ஓடுறோம். ஏதோ ஒரு இடத்துல மன நிம்மதி கிடைக்குமான். ஆனா மன நிம்மதி மார்க்கத்தை பின்பற்றி இந்த பொழுது மன நிம்மதி கூடவே இருக்கும், அது எங்கேயுமே போகாது. அப்போ மார்க்கமா பிறகுதான் என்றால் மார்க்கத்தை நீங்கள் பிடிப்புடன் பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. நம்ம மார்க்கத்தை நமக்கெல்லாம் பெரிய கடினமான முறையில் அல்லாஹ் தஆலா எந்த விஷயத்தையும் நமக்கு கொடுப்பதே கிடையாது. எல்லாமே அல்லாஹ் இலகுவான முறையில் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆனா நம்ம அதை பின்பற்றுகிறோமா?
பின்பற்றுகிறோமா? நிச்சயமாக கிடையாது. ஹிஜாப் என்பது அல்லாஹ் தஆலா நமக்கு ஹிஜாபை பற்றி நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறான் தெரியுமா? நிறைய பெண்மணிகள் சொல்கிறோம், என்னுடைய feminism பாதிக்கப்படுது, நான் அழகா இருப்பது பாதிக்கப்படுது அப்படியெல்லாம் சொல்ல முடியல. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? யா ஐயுஹன் நபியோ, நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், குல் லி அஸ்வாஜிக, உங்களுடைய மனைவிமார்களுக்கு, வ பனாத்திக, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, வ நிசாஇல் முஃமினீன, முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். யார் யாருக்குங்க? உங்களுடைய மனைவிகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு, முஃமினான பெண்மணிகளுக்கு. யார் ஹிஜாபை பின்பற்றுகிறார்களோ, யார் ஹிஜாபோடு இருக்கிறார்களோ, யார் ஹிஜாபோடு நடக்கிறார்களோ அவர்கள் தான் முஃமின் என்ற அடையாளத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். முஃமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் ஆடை இருக்கிறவா, மேலாடையை தலையோடு சேர்த்து அவர்கள் முக்காடாக போட்டுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆடையை தலை என்னங்க, தலைக்கு துணியை போடும் அல்லவா, அந்த துணியை முகத்தின் மீது என்னதுங்க, நெஞ்சு வரைக்கும் அந்த பெண்மணிகள் தொங்க விட்டு இருக்க வேண்டும். அது முஃமினான பெண்களை அல்லாஹ் பார்த்து சொல்றான். முஃமினான பெண்களுக்கு உண்டான அடையாளம் என்ன? அவர்கள் தலையில் துணியை போடுவது மட்டுமல்ல, அந்த தலையில் துணியை போட்டு முகத்தை மூடி எது வரைக்கும் இருக்க வேண்டும்? நெஞ்சு வரைக்கும் இருக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹ் தஆலா. இது எதுக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், எதுக்குன்னாக்கா நீங்கள் கண்ணியமானவர்களாக இருப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். நீங்கள் கண்ணியமான பெண்களாக இருப்பதற்காக உங்கள் தலையின் துணியை போடுங்கள். இது யாருக்கு மட்டும்? வெறும் இதுகளுக்கு மட்டுமல்ல. முதல்ல அல்லாஹ் சொல்றான், உங்கள் மனைவிமார்களுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்லிவிட்டு முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஆயத்து இறங்கியதற்கு பின்னாடி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், இந்த ஆயத்து இறங்கியதற்கு பின்னாடி அடுத்த நாள் காலையிலே சுபுஹ் தொழுகைக்கு வந்த மதீனத்து பெண்கள், பெண்களே சிறந்தவங்க யாருங்க? மதீனத்து அன்சாரி பெண்கள் தான் பெண்களிலேயே சிறந்தவர்கள். அவர்களை போல தீனை யாராலும் கடைபிடித்து விட முடியாது, யாராலும் அவர்களை போல தீனை கடைபிடித்து விடவே முடியாது. அல்லாஹ்விடமிருந்து ஒரு சட்டம் வந்துவிட்டால் அதை அப்படியே பின்பற்றுபவர்கள் மதீனத்து அன்சாரி பெண்கள். அதனால்தான் அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். அந்த பெண்கள் அடுத்த நாள் காலையில் வருகின்ற பொழுது பெண்கள் நடந்து வருகிறார்களா, காக்கை நடந்து வருகிறதா என்பதை போல் இருந்தது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள். அவ்வளவு தூரத்துக்கு மாத்தினாங்களா? அவ்வளவு தூரத்துக்கு தன்னுடைய நிலைகளை மாத்தினாங்களா? அதனால்தான் அவங்க புகழ்க்குரியவர்களாக இருக்கிறாங்க. நம்ம இதுவரைக்கும் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ அல்லாஹ் தஆலா கண்ணியமான சூழல் என்று எதை சொல்கிறான் என்றால் ஹிஜாபை குறித்து சொல்கிறான். ஹிஜாபோடு இருப்பதுதான் கண்ணியமான இது. ஹிஜாபை துறந்து விட்டு feminism பேசி இந்த உலகத்தில் வேணாலும் உங்களுக்கு ஆடம்பரமாக அழகாக தெரியலாம், ஆனால் நாளை மறுமையில் அது அழகா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எதுதான் அழகு?
ஹிஜாபோடு இருப்பதுதான் உங்களுக்கு கண்ணியம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ஹிஜாபோடு இருப்பதுதான் கண்ணியம், ஹிஜாபை துறப்பது அல்ல. எந்த நிலையாக இருந்தாலும் சரி, என் ஹிஜாபோடு தான் இருப்பேன், இஸ்லாத்தின் மீது நான் இருப்பேன், இஸ்லாத்திற்கு மாற்றமான என்ன செயலும் நான் செய்ய மாட்டேன் என்று இருப்பதுதான் கண்ணியத்திற்குரிய விஷயம். அதுதான் என்று நுஸ்ரத் பர்வீனும் செய்திருக்கிறார்கள். 2011இல் அந்த அறிவியல் சார்ந்த பெண்மணியும் செய்திருக்கிறார், தவக்குல் என்ற பெண்மணியும் செய்திருக்கிறார்கள். இது இரண்டு நபர்களும் நமக்கு இந்த வரலாற்றிலே வாழ்வதால் இவருடைய பெயர்களை பயன்படுத்துகிறேன். அரசு வேலை வேணுமா, ஹிஜாபை கலட்டுகிறாயா? அரசு துறையாவது ஒன்றாவது, என் ஹிஜாபு தான் முக்கியம், என் மார்க்கம் தான் முக்கியம் என்று அந்த பெண்மணி சென்றார். நாளைக்கு அந்த பெண்மணி பதவி ஏற்கிறார். நாளைக்கு சனிக்கிழமை அந்த பெண்மணிக்கு மருத்துவத்துறையில, ஆய்வர் மருத்துவத்துறையில அந்த பெண்மணி நாளை பதவியேற்பதாக இருந்தது. ஆனால் அந்த நியமன ஆணை வழங்குகின்ற பொழுதுதான் நிதிஷ்குமார் முகத்தை இழுத்தார். என் ஹிஜாபை துறந்து விட்டு உன்னிடம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டார் நுஸ்ரத் பர்வீன். அப்ப அதுதான் அசல், ஹிஜாபோடு இருப்பதுதான் அசல். இந்த வாழுகின்ற பொழுது நமக்கு காட்டுகிறார்கள். அல்லாஹ் அவர்கள் எவ்வளவு கண்ணியமாக்கி வச்சிருக்கான், யார் என்னன்னே தெரியாது. ரப்புல் ஆலமீன் அவர்களை பற்றி நம்மளை பேச வைத்திருக்கிறார். ஏதோ ஒரு மூலையில நம்மளை பேச வச்சிருக்கிறான். காரணம் அவருடைய ஈமான். ஈமான் இல்லாமலா வந்துட்டு பணி அரசு துறை வேலைகள்லாம் தூக்கி எறிஞ்சிட முடியாது. ஈமான் அவசியம். நான் நிறைய வரலாற்று நிகழ்வுகளை இதற்கு நிறைய கொண்டு வருவேன். கண்ணியத்துக்குரியவர்களாக இங்கு வைப்பது கட்டாயமாக நம்முடைய வீட்டு பெண்களுக்கு ஹிஜாபை கட்டாயமாக்குங்கள். நம்முடைய மனைவிமார்கள், தாய்மார்கள், பிள்ளைகள் எல்லோருக்கும் ஹிஜாபை கட்டாயமாக்குங்கள். ஹிஜாபை கட்டாயமாக்குங்கள். ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்லுவான் அல்லவா, உங்களுடைய குடும்பங்களை நரக நெருப்பினுடைய எரிபொருட்கள் ஆக்கி விடாதீர்கள். அப்போ மார்க்கத்தை விட்டு விலகக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அதை தூக்கி எறி. ஹிஜாபுகளை கடமை ஆக்குங்க, கட்டாயமா போட்டுதான் ஆகணும், கட்டாயமா போட்டுதான் ஆகணும்னு சொல்லி சொல்லுங்க. அது feminism பேசினார்கள் என்று சொன்னா வரலாற்றில் ஒரே ஒரு நிகழ்வோடு நான் முடிக்குகின்றேன். அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள். நம்மெல்லாம் ஹஜ்ஜுக்கு போறோம் அல்லவா? நிறைய உம்ரா செய்தவர்கள் இங்க இருக்கிறார்கள், ஹஜ்ஜு செய்தவர்கள் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் தெரியும். ஹஜ்ஜு செய்கின்ற பொழுது ஒரு ஆண் சஃபாவுக்கு மருவாவுக்கு மத்தியில் நடக்குகின்ற பொழுது, சை செய்கின்ற பொழுது அந்த ஆண் பெண்ணை போல் நடந்தால்தான் அந்த உம்ரா கபூல் ஆகும். ஒரு ஆண் சஃபாவுக்கு மருவாவுக்கும் ஓட்டணும் இல்ல, 7 ஓட்டங்கள் ஓடணும் அல்லவா? அந்த 7 ஓட்டங்களில் சை செய்யக்கூடிய இடம் வருகின்ற பொழுது பெண்ணை போல் ஓட வேண்டும். ஒரு ஆண் வேகமாகவும் இருக்கக்கூடாது, மெதுவாகவும் இருக்கக்கூடாது. பெண் எப்படி நடப்பாலோ அது போல் நடக்க வேண்டும் என்கின்ற சட்டம் இஸ்லாத்தில் உண்டு. செய்தால்தான் உம்ராவும் மக்பூலியத்தாகும், ஹஜ்ஜும் மக்பூலியத்தாகும். இல்லைன்னா ஹாஜியாகவே அவர் இருக்க மாட்டார், அல்லது உம்ரா செய்தவராகவே அவர் இருக்க மாட்டார். ஏன் அப்படி செய்ய? ஒரு பெண்ணை போல் ஏன் ஒரு ஆண் மாற வேண்டும்?
ஒரு ஆணுடைய உடையை உடுத்துவது, ஒரு பெண் ஆணுடைய உடை உடுத்துவதை இஸ்லாம் தடுக்குகிறது. ஒரு பெண்ணாடையை ஆண் உடுத்துவதை இஸ்லாம் தடுக்குகிறது. ஆனால் சை செய்கின்ற பொழுது மட்டும் ஏன் ஒரு ஆண் ஒரு பெண்ணை போல் தன்னுடைய நிலைகளை மாற்ற வேண்டும்? அதுபோல் ஏன் ஓட வேண்டும்? ஏனென்றால் இஸ்லாத்தை இருக்க ஒரு பெண் பற்றி பிடித்து விட்டாள் என்று சொன்னால் அவள் செய்த ஒரு விஷயத்தை கூட அல்லாஹ் இபாதத்தாக மாற்றுகிறான் என்பதற்கு அடையாளம் அது. அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக யாருமே இல்லாத மக்கத்தினுடைய அந்த நிலையில் இருந்தார் அல்லவா? தன்னுடைய குழந்தைக்காக தண்ணீருக்காக ஓடிய நிகழ்வு அது. தன்னுடைய குழந்தைக்கு தண்ணீருக்காக தண்ணீரை தேடி எங்கேயாச்சும் தண்ணி கிடைக்குமா, தன்னுடைய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுகின்றார்கள், தண்ணீர் கிடைக்குமா என்று அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் ஓடிய அந்த நிகழ்வை அல்லாஹ் இபாதத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறான். ஏன் அங்க ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள்? அல்லாஹ் என்னை இங்க விட சொன்னானா? அல்லாஹ் என்னை இங்க இருக்க சொன்னானா? என் ரப்பு சொல்லிவிட்டால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஈமானோடு இருந்ததுடைய வெளிப்பாடு இன்று ஒரு ஆண் கர்வத்தோடு நான் ஆண் என்று சொல்லி இருந்தாலும் அங்கு சென்றால் அந்த சபை செய்கின்ற பொழுது அந்த ஆண் என்ற கர்வம் கட்டாயம் உடைப்பான் அல்லாஹ். அப்போ ஒரு பெண்ணுக்கு உண்டான கண்ணியத்தை இஸ்லாம் எவ்வளவு தூரம் தந்திருக்கிறது. ஈமானோடு இருங்கள், ஈமானோடு இருங்கள், நிச்சயம் அல்லாஹ் உங்களை கபூல் செய்வான் என்கிற வார்த்தையை சொல்லுங்கள். ஹிஜாபோடு இருங்கள், தலையில் துணியோடு இருங்கள். அப்படி இருந்தோம் என்று சொன்னால் நீங்களும் ஹாஜரா அம்மையாரை போல் அல்லாஹ் உங்களுடைய இதையும் கபூல் செய்வான். நான் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, கேட்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய நிலைகள் எல்லாம் கொஞ்சம் மாற்றுங்கள். நம்மெல்லாம் இஸ்லாமியர்கள் பேரளவில் இருக்க வேண்டாம், பேரளவில் இருக்க வேண்டாம். நீங்கள் இஸ்லாத்திற்குள் முழுமையாக மாறி பாருங்கள், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவான். தொழுகுங்கள், நிறைய தொழுகுங்கள், அல்லாஹ்விடம் கையேந்தி நில்லுங்கள், ஒழுக்கத்தோடு ஹிஜாபோடு அந்த நிலையோடு மாறி பாருங்கள். நீங்கள் எந்த சுயோதய குழுக்குள்ளும் போக தேவையில்லை, எந்த வட்டிக்காரருக்கு முன்னாலும் அவமானப்பட தேவையில்லை. ரப்புல் ஆலமீன் தருவான். பெண்கள் கேட்டால் ரப்பு தருவான். பெண்கள் கையேந்தினால் ரப்பு அந்த கரங்களை வெறுங்கரங்களாக மாற்றுவது கிடையாது. அதற்கு நிறைய வரலாற்று நிகழ்வுகள் சான்றாக எடுத்து வைக்க முடியும். அதனால் இஸ்லாம் தான் நமக்கு அசல், உலகம் என்பது இங்கு நிலையானது அல்ல என்பதை உணர்ந்து மார்க்கத்தின் பிடியோடு இருக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், மார்க்கத்தின் பிடியோடு நீங்கள் நடைபோட்டு பாருங்கள். அல்லாஹ் எல்லா சூழலிலும் உங்களுக்கு உதவி செய்வான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மார்க்கத்தின் பிடியோடு இருந்ததின் காரணமாகத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த குழந்தையாக இருந்த பொழுதே அல்லாஹ் பேச வைத்தான். வரலாற்றை நினைவு கொள்ளுங்கள். இதெல்லாம் சாதாரணமா சொல்லிவிட்டு போவதில்லை, நாம் பயன் பெறுவதற்காகத்தான் வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அதனால் ஹிஜாபோடு, இஸ்லாத்தின் மரபோடு, இஸ்லாத்தின் போங்கோடு, இஸ்லாத்தின் நிலையோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் அல்லாஹ் எல்லாத்தையும் நமக்கு இலகுவாக்கி வைப்பான். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட சமூகமாக இந்த சமூகத்தை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.